இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் எச்சரிக்கையாயிருங்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலின் பிரியாவிடை கடிதம் அப்போஸ்தலர் நடபடிகள் 20வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 35வது வசனம் வரைக்கும் நாம் காணலாம். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதை குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எச்சரிக்கையாயிருங்கள் என்ற சொல்லுக்கு கவனம் செலுத்து அல்லது பாதுகாத்துக்கொள் என்று பொருளாகும். தேவனின் அனைத்து ஊழியர்களுக்கும் இது ஒரு தொழில் சார்ந்த ஆபத்து என்று அவர் குறிப்பிடுகிறார். அநேக நேரங்களில் நாம் மந்தையை கவனித்துக் கொள்ளுகிறோம், ஆனால் நம்மை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. அனுதினமும் நாம் தேவனோடு நடப்பதுதான் மிகவும் முக்கியமானதாகும். ஒவ்வொரு தேவ ஊழியரும் நம்முடைய ஜெப நேரம், வேத வாசிப்பு மற்றும் நம்முடைய கர்த்தருக்கு நாம் செய்யும் ஆராதனையையும் கண்காணிக்க வேண்டும். அவருடைய ஆவிக்குரிய மகனான திமோத்தேயுவுக்கு எழுதிய இந்த கடிதத்தில் வாழ்க்கையின் 4 பகுதிகளில் கவனமாக இருக்குமாறு, அதாவது எச்சரிக்கையாய் இருக்குமாறு பவுல் 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் அறிவுறுத்துகிறார். முதலாவதாக நாம் எதை அகற்றிவிட்டு ஓடுகிறோம் என்பதற்கு முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். முக்கியமாக தேவனுக்கு தகாதவைகளை அகற்றிவிட்டு நாம் ஓட வேண்டும். இரண்டாவதாக நாம் எதை பின்தொடர்கிறோம் அல்லது நாடி ஓடுகிறோம் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பரலோகத்தை லக்காய் வைத்து நாம் ஓட வேண்டும். மூன்றாவதாக எதற்காக நாம் உறுதியாய் போராடி நிற்கிறோம் என்பது முக்கியம். நீங்கள் எதற்காக போராடினீர்களோ அதற்காக நீங்கள் நினைவு கூறப்படவும் வேண்டும். இறுதியாக நீங்கள் எதில் விசுவாசமாக இருக்கிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் விசுவாசம் இல்லாமல் நாம் தேவனை தரிசிக்க முடியாது என்று வசனம் கூறுகிறது. ஆகவே இந்த 4 விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். ஆமென்.